மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 5, பொதுவான தர்மங்கள், கட்டுரை 49, அகிம்சை. எல்லா மக்களுக்கும் பொதுவான சாமானிய தர்மங்களில் அகிம்சையே முதலானது என மனு தர்ம சாஸ்திரம் விதிக்கிறது. மனசை சுவாதீனப்படுத்திக் கொள்ளும் யோகத்துக்கு ஓர் அங்கமாக அகிம்சை கருதப்படுகிறது. சரீரத்தால் ஹிம்சை செய்யக்கூடாது என்பது மட்டும் அகிம்சை அல்ல. யாருக்கும் எவ்வித கஷ்டமும் ஏற்பட வேண்டுமென்று மனசாலும் நாம் எண்ணக்கூடாது. வாயால் பிறருக்கு கஷ்டம் தருகிற பேச்சை பேசக்கூடாது. சுபாவத்தில் நம்மில் யாருக்கும் பிறரை ஹிம்சித்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை இல்லை. ஆனாலும் பிறர் ஏதாவது குற்றம் செய்வதாக நமக்கு தோன்றினால் அல்லது நமக்கு அவர்கள் கெடுதல் செய்வதாக தோன்றினால் அவர்களுக்கு பலவிதத்தில் ஹிம்சை தர எண்ணுகிறோம். நம்முடைய சின்னஞ்சிறு குழந்தை தெரியாத்தனத்தால் நம் வீட்டில் நெருப்பை வைத்து விட்டால் குழந்தையை ஹிம்சிக்கிறோமா? அப்படி செய்ய மாட்டோம். நெருப்பை அணைக்கவே முற்படுவோம். மறுநாள் முதல் அந்த குழந்தை நெருப்பண்டை போகாமல் ரட்சிப்போம். நமக்கு துன்பம் தருவதாக தோன்றுகிற எவரையும் அந்த குழந்தையாகவே பாவிக்க வேண்டும். மறுபடியும் தவறு செய்யாமல் அவரை அன்புடன் தடுத்து ரட்சிக்க வேண்டும். அவர் மீது துவேஷம் பாராட்டி பதிலுக்கு ஹிம்சை தரக்கூடாது. இதுதான் உண்மையான அகிம்சை. இது நம் மனத்தை வசப்படுத்திக் கொள்ளும் யோகத்துக்கு மிகவும் பிரயோஜனமாகிறது. மனம் பூதம் போன்றது. ஆனால் பூதத்தை வேதாளத்தை விக்ரமாதித்தன் வசப்படுத்திய பின் அது அவனுக்காக எவ்வளவு காரியம் செய்தது. அப்படியே வசப்பட்ட மனம் எவ்வளவோ நல்லதை செய்யும். யானை கட்டுப்படாவிட்டால் உலகுக்கு உபத்திரவம்தான். ஆனால் கட்டுப்பட்டு விட்டால் எத்தனை நல்ல காரியங்கள் அதன் மூலம் சாதிக்க முடிகிறது. யானை பலம் கொண்ட மனசை கட்டுப்படுத்தினால் எத்தனையோ நல்லதை செய்யலாம். ஆஞ்சநேய சுவாமி மனோஜயம் செய்ததால் தான் அவ்வளவு சக்தி பெற்றிருந்து அத்தனை சத்காரியங்களை செய்தார். மனத்தின் சக்தி அபரிதமானது. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பராசக்தியின் ஒரு மனம்தான் சிருஷ்டித்திருக்கிறது. இந்த சிருஷ்டியில் இருக்கிற ஒரு சிறிய எறும்பின் சின்ன மனமோ இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் பாய்ந்தோடுகிறது. அகிம்சையை அனுசரித்தேன் மனம் வசப்பட்டது என்று எத்தனையோ மகான்களும் யோகிகளும் சொல்லி இருக்கிறார்கள். அகிம்சையினால் கோபம் போய் மனசானது அன்பில் தெளிந்து விடுவதால் அப்புறம் அதை வசப்படுத்துவது சுலபமாகி விடுகிறது. அகிம்சையின் முக்கிய பிரயோஜனம் சித்தம் அடங்குவதே. ஆனால் அகிம்சையை அபியாசிப்பதால் நாம் உத்தேசிக்காமலே வேறொரு பலனும் ஏற்படும். இதற்கு அவாந்தர பிரயோஜனம் என்று பெயர். நீங்கள் எல்லோரும் இந்த மடத்துக்கு பூஜை பார்ப்பதற்காகத்தான் வந்தீர்கள். அதுதான் உங்கள் உத்தேசம். அதோடு கூட மேளம் கேட்டீர்கள். ரொம்ப நாளாக பார்க்காத பலரை இங்கு பார்த்தீர்கள். இப்போது உபன்யாசம் கேட்கிறீர்கள். இதெல்லாம் உத்தேசிக்காமலே கிடைக்கும் அவாந்தர பிரயோஜனம். இவ்வாறே ஒருவன் மனம், வாக்கு, காயம் என்ற திரிகரணங்களாலும் அகிம்சையை பூரணமாக சாதித்து விட்டால் அவனுடைய சங்கற்பமின்றியே, அதாவது அவாந்தர பிரயோஜனமாக அவனுடைய சன்னிதானத்துக்கு வருகிற எல்லா பிராணிகளும் தாமாகவே தங்கள் பகைகளை மறந்து அஹிம்சாமயமாகிவிடும். அஹிம்சா பிரதிஷ்டாயாம் தத் சந்நிதோ வைரத்யாக யோக சூத்திரம். அஹிம்சையை பூரணாக அனுஷ்டித்தவன் இருக்குமிடத்தில் குரூரமானவர் மனத்திலும் சாந்தம் உண்டாகும். எனவேதான் அன்போடு இருப்பதே இவனது சங்கற்பமானாலும் மற்றவர்களையும் அன்பாக ஆக்கும் அவாந்தர பிரயோஜனமும் கிடைக்கிறது. தான் அன்போடு இருப்பதே இவனது சங்கற்பமானாலும் மற்றவர்களையும் அன்பாக ஆக்கும் அவாந்தர பிரயோஜனமும் கிடைக்கிறது. சந்நியாசி பூரண அஹிம்சையை அனுஷ்டிக்க வேண்டும். அவன் இலையை கூட கிள்ளக்கூடாது, தாவரங்களை சமைத்து ஹிம்சிக்க கூடாது. அஹிம்சை காரணமாகத்தான் அவனுக்கு அக்னி காரியமே விதிக்கப்படவில்லை. அக்னி என்று இருந்துவிட்டால் அதில் தவறிப்போய் ஏதாவது பூச்சி பொட்டு விழுந்து சாகக்கூடும். நெருப்பிலே விழுந்ததை எடுத்து காப்பாற்றுவது கஷ்டம் அல்லவா? இதனால் தான் துறவிக்கு ஹோமம் யாகம் எதுவும் இல்லை. அவன் அக்னி காரியமே செய்யாததால் அவனுக்கும் கடைசியில் தகனம் என்ற அக்னி காரியம் இல்லை. அவனுடைய சரீரத்தை பூமியில் அடக்கம் செய்கிறார்கள். சகல பிராணிகளுக்கும் என்னால் பயமில்லாமல் போகட்டும் என்று சந்நியாசம் வாங்கி கொள்ளும் போது அவன் பிரதிஜை செய்கிறான். அதன்படி எந்த பிராணிக்கும் தாவரத்துக்கும் இம்சை இல்லாமல் வாழ வேண்டியது அவனுக்கே பூரணமாக விதிக்கப்பட்ட தர்மம். அஹிம்சா பரமோ தர்ம என்று ஜைன பௌத்த மதங்கள் எல்லோருக்கும் பூரண அஹிம்சையை விதித்தது போல் நம் மதம் செய்யவில்லை. சன்னியாசிகளுக்கே இதை அதிதீவிரமாக விதித்திருக்கிறது. மற்றவர்களுக்கு இத்தனை கட்டுப்பாடு இல்லை. தர்ம யுத்தத்திலும் யக்னத்தில் பலி தருவதிலும் நம் மதம் அஹிம்சையை விலக்கி இருக்கிறது. லோகக்ஷேமத்துக்காகவே சில தேவ சக்திகளை திருப்திப்படுத்துவதற்காக யாகத்தில் பசு பிராணி பலி தரப்படுகிறது. யக்னத்தில் பலியாகிற பிராணி இதனால் தானாக சம்பாதித்துக் கொள்ள முடியாத பரமோத்மமான கதியை அடைகிறது என்பது நம் நம்பிக்கை. ஆக எந்த பிராணிக்கும் ஸ்ரேயஸ், அது செய்த தியாகத்தால் லோகத்துக்கும் நல்லது என்றாகிவிடுகிறது. இப்படியே யுத்தத்தில் தேசத்துக்கு தியாகமாக சேனா வீரர்கள் பலியாகிறார்கள். வெறுமே தின்று தின்று தன்னையே போஷித்துக் கொண்டு உயிர் வாழ்வதை விட பரநலனுக்காக பிராண தியாகம் செய்வது சிரேஷ்டமானது என்பதால் இப்படி அஹிம்சைக்கு விலக்கு வைத்திருக்கிறார்கள். பூரண அஹிம்சா லட்சியத்தை வாயளவில் பிரமாதமாக பேசிடலாமே தவிர காரியத்தில் நடக்காது. குற்றம், குறைகள், அடிதடி, சண்டைகள் எல்லாம் நடைமுறையில் இருக்கத்தான் செய்யும். அப்போது அவற்றை குறைப்பதற்காக எடுக்கிற எதிர் நடவடிக்கையில் ஹிம்சை இருப்பதாக தோன்றினாலும் உண்மையில் அது ஹிம்சையாகாது. ஏனென்றால் செய்கையை விட எண்ணம், நோக்கம்தான் முக்கியம். ஹிம்சிப்பதிலேயே சந்தோஷப்படுகிற நோக்கம் இல்லாமல் ஒரு பொது நலத்தை உத்தேசித்து ஒரு பிராணியை யக்ஞத்தில் பலி தருகிற போதோ அல்லது ஒரு கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கிற போதோ அல்லது யுத்தத்தில் விரோதிகளை வதைக்கிற போதோ காரியத்தில் ஹிம்சை தெரிந்தாலும் அது பாபமாகாது, தோஷமாகாது. இதுதான் நம் சாஸ்திரம்.
காரிய சாத்தியமில்லாத பூரண அகிம்சையை நடைமுறையில் எல்லோருக்கும் விதித்தால் இந்த விதியை மீறிய பாபம் தோஷம்தான் ஜனங்களுக்கு உண்டாகும். யதார்த்த நிலையை மறக்காத நம் மதம் நமது ஜனங்களுக்கு இந்த பாபத்தை உண்டாக்கவில்லை. மாறாக பௌத்த மதம் எல்லோருக்கும் பூரண அகிம்சை என்று விதி செய்த போதிலும் இன்று நாம் பார்ப்பது என்ன? பௌத்தத்தை தழுவிய அத்தனை நாடுகளும் சைனியம் சண்டை எல்லாம் இருக்கத்தானே செய்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த தேசங்களில் மிச்சம் மீதி இல்லாமல் சகல ஜனங்களும் மாமிசம் உண்பவர்களாகவே இருக்கிறார்கள். பெரிய தர்மம் ஒன்றை அத்தனை பேருக்கும் பொதுவாக வைத்தால் முடிவில் எவருமே அதை அனுஷ்டிக்காத நிலைமையைத்தான் பார்க்கிறோம். நம் தேசத்தில் இப்படி செய்யாமல் சன்னியாசிகளுக்கு மட்டும் பூரண அகிம்சையை விதித்தார்கள். அதை பார்த்து பிராமணர்கள், வடதேசத்தில் குஜராத் முதலான பகுதிகளில் உள்ள வைஷ்ணவர்கள், தென்னாட்டில் சைவ வேளாளர்கள், கோமுட்டி செட்டிமார்கள் போன்றவர்களும் இதை பின்பற்றி வந்திருக்கிறார்கள். எனவே விதி என்று போட்டு கட்டுப்படுத்தாதாலேயே தாங்களாக பிரியப்பட்டு அதிலே நிஜமான ஈடுபாட்டோடு தலைமுறை தத்துவமாக இப்படி செய்து வந்திருக்கிறார்கள். சன்னியாசிகளின் சத்துவ குணத்தை பார்த்து அதன் பொருட்டு தாங்களும் இந்த சாகபட்சணத்தையே வெஜிடேரியனிசம் விரும்பி ஏற்று அனுஷ்டித்து வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்து வெளியிலிருந்து யாரும் கட்டுப்படுத்தாமலே மற்ற வகுப்பாரும் ஒரு அமாவாசை, ஒரு திதி, திவசம், சஷ்டி இம்மாதிரி தினங்களில் மாமிச போஜனத்தை விலக்கி விடுகிறார்கள். நடைமுறையில் எல்லோருக்கும் இயலாத ஒன்றை சகலர் மீதும் கட்டாயமாக திணிக்காமல் பக்குவிகளான சிலருக்கு மட்டுமே விதிப்பதால் அதுவே மற்றவர்களுக்கும் ஒரு உத்தம லட்சியமாகி அதை ஓரளவுக்காவது அவர்களும் பின்பற்றுகிறார்கள். மாறாக எல்லோருக்கும் இதை விதியாக்கிய இடங்களிலோ எவருமே அதை அனுசரிக்காமல் ஹிம்சை அதிகரிப்பதோடு அவர்கள் விதியை மீறிய தோஷத்துக்கு ஆளாகும்படி வேறு நேர்ந்திருக்கிறது. அஹிம்சை என்கிற தத்துவம் ஒரு லட்சியமாகவாவது எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பதால் அது சாமானிய தர்மங்களில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. காரியம் எப்படி இருந்தாலும் மனசிலே துவேஷம் இருக்கக்கூடாது என்பதுதான் நம் வைதிக தர்மப்படி அகிம்சையின் லட்சணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.